Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். திமுகவை மிரட்டும் வைகோ, எதிர்பார்க்காத முடிவெடுக்கிறாரு மு க ஸ்டாலின் அவர்கள். பாமக தேமுக கூட்டு சதியாக பேசி வச்சுக்கிட்டு சொல்கிறாங்க, ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்தையும் பங்கு கொடுக்கலன்னா அப்படின்னு ஒரு மிரட்டு மிரட்டுறாங்க. ராஜ்யசபா சீட்டு 15ம், அது மட்டும் ராஜ்யசபா சீட்டோட 15 சட்டமன்ற உறுப்பினர் சீட்டும் கொடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் நிறையா ஸ்வீட்டும் தரணும்னு சொல்லி மிரட்டு தான் மதிமுக. பாஜகவுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூட ஒரு புதிய கட்சியை தொடங்கி தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைக்கிறாங்கிற ஒரு புது திட்டம் போட்டிருக்காருங்கிற மாதிரி ஒரு செய்தி. நாங்கள் கூட்டணி வைக்கிற கட்சி தான் ஆட்சிக்கு நிச்சயமாக வரும்னு சொல்லி அடித்து பேசுகிற பிரேமலதா விஜயகாந்தோடைய பேச்சில் வந்து ஒரு பெரிய உள்நோக்கம் இருக்குது. எப்படியா இருந்தாலும் அமித்ஷா அவர்கள் வந்து எடப்பாடி அவர்களை பணியை வச்சு ஆட்சியில் பங்கு குடிக்கிறதுக்குள்ள முடிவை எடுத்துருவார், ஏன்னா அவர் அரசியல் சாணக்கியர். இப்படிலாம் இருக்கிறப்ப ஒரு ராஜ்யசபா சீட்டும் 20 சட்டமன்ற சீட்டும் மிகப்பெரிய ஸ்வீட் பாக்ஸும் நிச்சயமாக அதிமுக தர ஒப்புக்கொண்டதா தேமுதிக தரப்புலையும் ஒரு செய்தி. சீட்டு கூட கூட குறைய நாங்கள் கேட்போம், ஆனால் ஸ்டாலின் அவர்கள் கொடுக்கறத நாங்கள் வாங்கிக்கிடுவோம், எந்த காரணத்தை கொண்டுட்டும் திமுக கூட்டணியை விட்டு மட்டும் நாங்கள் போக மாட்டோம்னு உறுதியாக சொல்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய தலைவர் பேராசிரியர் காதர் மைதீன் அவர்கள், இப்படி பலதரப்பட்ட செய்திகள் வந்து அப்டேட்டாக வந்துக்கிட்டே இருக்குது. இதையெல்லாம் பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். வரக்கூடிய 2026 தேர்தல் இதுவரை தமிழ்நாடு மக்கள் கண்டிராத ஒரு வித்தியாசமான தேர்தலாக வரும். அதற்கு வந்து கிட்டத்தட்ட 4 முனை போட்டி தான் வரப்போகுதுங்கிற மாதிரி தெளிவாக முடிவாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் கூட மதிமுக வந்து திமுக கூட்டணியில் இருந்துக்கிட்டே திமுக கூட்டணியை மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. காரணம் வந்து வைகோ அவர்களுடைய விருப்பம் வந்து திமுகவில் தான் இருக்கணும்னு இருக்குது. ஆனால் அவருடைய மகன் துரை வைகோ அவர்கள் என்ன நினைக்கிறாரா, இல்லை நம்ம வந்து பாஜக பக்கம் போயிட்டோம்னா நமக்கு ஒரு மத்திய மந்திரி பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி அவர் ஒரு கனவுல இருக்காருன்னு பெரும்பாலான செய்திகள் வருது. அதனால தான் ராஜ்யசபா சீட்டும் 15 சட்டமன்ற தொகுதியும் சீட்டு தராட்டி பாஜக பக்கம் தயாராக இருக்குது மதிமுகங்கிற செய்தியை வந்து அவங்களே உலாவிடுறாங்களா இல்லை வதந்தியாக வருதுங்கிறதா ஒரு சந்தேகமாக இருக்குது. அடுத்து வைகோவுடைய முடிவு என்ன? திமுக பக்கம்தான் உறுதியான்னு சொன்னால் மகனை கட்டுப்படுத்த முடியும், ஆனால் கட்டுப்படுத்த முடியுமாங்கிற சந்தேகம் இருக்கிறதுனால துரை வைகோ அவர்களுடைய முயற்சி தான் வெற்றி பெறும், அதனால் பாஜகவுக்கு நிச்சயமாக வந்து மதிமுக தாவிரும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு செய்தி வருது. இந்த நிலைமையில் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அதனுடைய கூட்டணியாக இருக்கிற திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், சிபிஐ, சிபிஎம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், கொங்கு மக்கள் கட்சி, மதிமுக, மனிதநேய ஜனநாயக கட்சி, கருணாசுடைய முக்குலத்தோர் புலிப்படை அப்படின்னு ஒரு பெரிய கூட்டமே இருக்கிறாங்க.
இணைந்து இருக்கிறப்ப மதிமுக மட்டும் இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. அதிமுக பாஜக ரெண்டு கட்சிக்கு மட்டுமே இணைஞ்சிருக்கிறதுனால அங்கே வந்து ஒரு பெரிய பலமாக அதுக்கு இல்லை, வேறு எந்த கட்சியும் அதில் இணையலை. ஆனால் அதில் வந்து தமாக வந்து அந்த கூட்டணியில் இருக்கிறதா சொல்கிறாங்களே ஒழிய தமிழ்நாட்டில் தமாகாவுக்கு வாக்கு எங்கேயுமே கிடையாது. அது வந்து ஒரு 0.25% கூட அவங்களுக்கு வந்து ஓட்டு கிடையாது. அவங்க இருக்கக்கூடிய தஞ்சாவூர் மாவட்டத்தில் வேணால் சில ஆயிரம் ஓட்டுகள் இருக்கும். தமிழகம் முழுக்க ஓட்டு அவங்களுக்கு ஆதரவு இல்லாத ஒரு கட்சி தமாக. அதை ஒரு பெரிய கூட்டணியாக நம்ப முடியாது. அதனால் எப்படியாவது பாமகவையும் தேமுதிகவையும் நம்ம இந்த பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணுங்கிறதுல அமித்ஷா அவர்கள் வந்து மிக கண்ணுங்கருத்துமாக இருக்கார் அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. அதனால தான் அவர் என்ன நினைக்கிறாரு, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு சொன்னால் தான் இந்த ரெண்டு பேரும் நம்ம பக்கம் வருவாங்க. அப்போ அதுக்கு எப்படியாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களை பைண்டப் பண்ணணுங்கிறதுல ஒரே குறிக்கோளாக அமித்ஷா இருக்காருங்கிற மாதிரி ஒரு தகவல். இந்த நிலைமையில் திமுக கூட்டணியில் இருக்கிற விசிகா தங்களுக்கு 25 தொகுதி வேணும் அப்படின்னு சொல்லி திமுக தலைமையிட்ட வந்து ஒரு ப்ரெஷர் கொடுக்குறதா ஒரு செய்தி வருது. திமுக தலைமைக்கு வந்து இது ஒரு தலைவலியாக இருந்தாலும் இந்த விசிகாவை விட்டு கொடுத்துடவும் கூடாது, அதே சமயம் அவர்களை சமாதானப்படுத்தி ஓரளவு நல்ல முறையில் சீட்டும் கொடுக்கணுங்கிற ஒரு நெருக்கடியில் மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாருன்னு சொல்லி தகவல் செய்தி வர்றப்ப அந்த விசிகாவுக்கு எப்படியும் ஒரு 15 தொகுதியிலாச்சும் திமுக ஒதுக்குறதுக்கு தங்களை தயார்படுத்துகிறாங்க. அதே மாதிரி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து 16 தமிழ்நாட்டில் வந்து அவங்க வெற்றி பெற வாய்ப்புள்ள ஒரு 16 தொகுதிகளில் வந்து அந்த கட்சி நிர்வாகிகள் வந்து எங்களுக்கு சீட்டு வாங்கி கொடுங்க, எங்களுக்கு சீட்டு வாங்கி கொடுங்கன்னு ஒரு 16 தொகுதிகள்லேருந்து கேட்டிருக்காங்க. தலைமை என்ன பண்ணியிருக்கிறாங்க, 16 ரைட்டு, அதை நம்ம வந்து திமுக தலைமையில் கொடுப்போம், 16 நம்மளுக்கு அவங்க கொடுப்பாங்கிறதால சந்தேகம், ஓரளவு நம்ம 8 எதிர்பார்ப்போம், இல்லை முடியாத பட்சம் ஒரு 5 தொகுதி கொடுத்தா கூட நம்ம அதில் வந்து நின்று வெற்றி கண்டிப்பாக பெறணுங்கிற மாதிரி அதனுடைய தலைவர் பேராசிரியர் காதர் மைதீன் அவர்கள் அந்த தன்னுடைய கட்சி நிர்வாகிகளுக்கு சொன்னதாக சொல்லப்படுது. ஆக எப்படியா இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கும் திமுக கூட்டணியை விட்டு எக்காரணம் கொண்டு நாங்கள் விலக போகிறதில்லைங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. இப்போ தெளிவாக தெரியக்கூடிய விஷயம் என்னென்னா, திமுக கூட்டணியில் இப்போ இருக்கக்கூடிய கட்சிகளில் அந்த மதிமுகவும் சிபிஎம் இந்த ரெண்டு மட்டும்தான் சற்று ஊசாலாட்டமாக இருக்குது. அவங்க அங்கே இருப்பாங்களா அல்லது தாவி வேறு கூட்டணிக்கு போயிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகமாக இருக்குது. அப்படி இருக்கிறதுனால தான் திமுக கூட்டணியில் உள்ள சிபிஎம் கட்சி மதில் மேல் பூனையாக இருக்குது. திமுக தலைமையை வந்து அது என்ன பண்ணுது, எந்த நேரமும் அதை விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒருவேளை சிபிஎம் வந்து தமிழக வெற்றி கழகம் கட்சியில் கூட்டணி சேர வாய்ப்பு இருக்கிறதாவும் ஒரு ஆதாரப்பூர்வமற்ற செய்தி வருது. இந்த நிலைமையில தான் திமுக கூட்டணியில் இருந்து மதிமுக விலகுவதற்கான சூழல் நிச்சயம் வர்றதாகவும், அப்படி மதிமுக அந்த விலகுற பட்சத்தில் மதிமுகவில் பிரிஞ்சு புது கட்சி ஆரம்பிச்சிருக்க மல்லை சத்யாவுடைய திராவிட வெற்றி கழகம் டிவிகே திமுக கூட்டணியில் சேர்றதாகவும் ஒரு செய்தி வரப்போகுது, வந்துக்கிட்டு இருக்குது. இப்படிலாம் இருக்கிறப்ப காங்கிரஸ் கட்சி வந்து நாங்கள் வந்து ரெண்டு பெரிய கட்சி உங்கள் கூட்டணியில் அதிகமான சீட்டு கொடுங்கன்னு ஏற்கனவே கடந்த முறை திமுக மிரட்டியதை போல் இப்போ மிரட்டுறதுக்கான வாய்ப்பு இல்லை. காரணம், பீகார் சட்டமன்ற தேர்தலில் அந்த காங்கிரஸ் வந்து படு தோல்வி அடைஞ்சிட்டதுனால தமிழ்நாட்டில் உள்ள காங்கிரஸ் தோழர்களும் தொண்டர்களும் வந்து ரொம்ப பலகீனமாக தான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த தமிழ்நாட்டு காங்கிரஸ்லேயும் 3-4 கோஷ்டிகள் இருக்கிறதுனால அவர்களுக்குள்ள ஒத்துமையும் கிடையாது. ஓரளவு தமிழ்நாடு முழுக்க அவர்களுக்கு வாக்கு வங்கியுமே கிடையாது. அதனால் பெயரளவில் காங்கிரஸ் கட்சி பெருசாக இருந்தாலும் அது வந்து தன்னுடைய வாக்கு சதவீதத்தில் ரொம்ப பலகீனமாக இருக்கிறதுனால ராகுல் காந்தி அவருடைய தாட்சிணியத்துக்காகத்தான் அந்த காங்கிரஸை வந்து விடாமல் ஸ்டாலின் அவர்கள் வந்து தன் பக்கம் தக்க வச்சுக்குவார். அதனால் இந்த முறை வந்து நிறையா சீட்டு காங்கிரஸுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் இல்லை. ஏதோ ஒரு 20 சீட்டு வரைக்கும் கொடுத்து காங்கிரஸை வந்து திமுக தக்க வச்சுக்கிறோம், காங்கிரஸுக்கும் வேறு வழி இல்லை, அதை வந்து கண்ணியமாக ஏற்றுக்கிட்டு ஒத்து போயிடுவாங்கங்கிற மாதிரி செய்தி வருது. இப்படி உள்ள நிலைமையில தான் மதிமுக சிபிஎம் கூட்டணியிலிருந்து விலகுனால அந்த தொகுதிகளை எல்லாம் காங்கிரஸ்டையும் குறைப்பாங்கல்ல, அதையெல்லாம் சேர்த்து விசிகா மற்றும் தங்களோட இருக்கிற கூட்டணி கட்சிகளுக்கு தலா 1-2 சீட்டுகளை சேர்த்து கொடுத்து அதை அப்படியே பைண்டப் பண்ணலாங்கிற ஒரு முடிவை தான் ஸ்டாலின் அவர்கள் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி வருது. ஆக வரக்கூடிய 2026 தேர்தலில் 4 முனை போட்டிங்கிறது நிச்சயமாக முடிவாயிருச்சு. இப்போ 4 முனை போட்டிங்கிறப்ப பாஜகவில் இருக்கிற அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு புது திட்டம் போட்டிருக்காங்களாம். தானும் வந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அந்த கட்சியில் மூலியமாக அந்த தவெகவோட கூட்டணி சேர்ந்துருவோமா அல்லது நம்ம தலையில் ஒரு வேற ஒரு மாதிரியான ஒரு டீமை ஏற்படுத்துவோமான்னு அவரும் ஒரு பிளான் போடுறாரு. ஒருவேளை 5 முனை கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரி திட்டம்லாம் வர்றப்ப இதையெல்லாம் கணிக்கக்கூடிய திமுக தரப்பு ஒரு பக்கம் கொஞ்சம் தெம்பாகிறாங்கிறது தான் செய்தி வருது. எப்படின்னா 2 முனை என்றால் தான் திமுகவுக்கு அண்ணா திமுகவுக்கும் டஃப்பான போட்டியாக இருக்கும். இப்போ திமுக ப்ளஸ் கூட்டணிகள் ஒரு அணியாகவும், அண்ணா திமுக பாஜக தேமுதிக பாமகவுடைய ஒரு அணி அது ஒரு அணியாகவும், மூன்றாவதாக வந்து தேமுதிகவோட சேர்ந்து டிடிவி ஓபிஎஸ் அவர்கள், இந்த அண்ணாமலை அவர்கள் இவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு அணியாகவும், தான் எப்பவுமே தனிச்சு தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சீமான் அவர்கள் ஒரு அணியாகவும், இப்படி 4 அணியாக இருக்கிறப்ப கிட்டத்தட்ட மற்ற பகுதிகளெல்லாம் ஓட்டு அப்படி பிரியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது திமுகவுக்கு சாதகமாகி திமுக தலைவர் சொல்லி வரக்கூடிய இலக்கு 200ங்கிறத திமுக தொற்றுவாங்க அப்படிங்கிற மாதிரி பரவலாக பேசப்படுது. ஆக அரசியலில் எதுவும் ஆகலாம், எப்படியும் மாறலாம். ஆக இதுவரைக்கும் தமிழ்நாடு கண்டிராத வித்தியாசமான தேர்தல் தான் வரக்கூடிய 2026 வரப்போகுதுன்னு பரவலாக பேசக்கூடிய கருத்து பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத நீங்கள் இந்த Arasiyal Aayiram கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தால் அதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள் எந்த நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடியதை உங்கள் வீட்டுக்குள்ளே 4 சூழலுக்குள் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.